இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மத்திய இணை அமைச்சர் L.Murugan Rajya Sabha எம்பியாக பொறுப்பேற்ற பிறகு முதல் முறையாக நீலகிரி மாவட்டம் வந்தார். ஊட்டி நுழைவாயில் பகுதியான சேரிங் கிராஸ் பகுதியில் பாஜக சார்பில் அவருக்கு படுகர் இன மக்களின் கலாச்சார உடை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
ஏங்க, நாங்கள் பயப்படுவதற்கு எதுவுமே கிடையாது. இங்கே எங்களுடைய தேசிய தலைமையினுடைய உத்தரவுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் என்ன உத்தரவு, ஏன்னா நாங்கள் வந்து தேசிய கட்சி, நாங்கள் ஒரு இந்த தேச முழுமையாக இருக்கின்ற கட்சி. எங்கள் தேசியத்தினுடைய உத்தரவு என்ன இருக்கிறதோ அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். அவர்கள் என்ன உத்தரவிடுகிறார்களோ அதை நாங்கள் நிறைவேற்ற தயார்.
திமுகல கமலஹாசனுக்கு ஒரு ராஜ்யசபா சீட் கொடுத்து இன்னைக்கு இது அறிவிச்சிருக்காங்க. இதை பற்றி உங்களோட
கமலஹாசன் லோக்சபாவுக்கு போனால் தோற்றுருவாரு அப்படின்ற பயத்தில் நான் சொல்லியிருக்கேன். அல்லது அவருக்கு சீட்டு கொடுக்காம இருக்கிறதற்கு அல்லது தள்ளி போடுவதற்கு, சரி இந்த இதில் கூட்டணிக்கு வந்துருங்க, ரொம்ப நாளைக்கு கொடுக்குறோமோ கொடுக்கலையோ அது நாளைக்கு பார்த்துக்கலாம், முதல்ல கூட்டணிக்கு இழுத்து போடுவோன்ட்டு பேசுகிறேன்.
அதே சமயத்தில் வாக்கு திமுக அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க.
கமலஹாசன் ஒரு சட்டமன்றத்திலேயே எங்களுடைய வேட்பாளர்கிட்ட மண்ணை கவ்வினார். எங்களுடைய வேட்பாளர் அவரை தோல்வியடை செய்தார்கள் என்பது நமக்கு எல்லாம் தெரியும். அதனால் கமலஹாசன்லாம் ஒரு பொருட்டு இல்லை எங்கள் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர்.